வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசின் வேலைவாய்ப்பான ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. R R C nought one two thousand நைன்டீனுக்கான notification. இதில் மொத்த காலி பணியிடங்கள் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு, எவ்வளோ கல்வி தகுதி, எப்படி விண்ணப்பிப்பது, எந்த மாதிரி டெஸ்டெல்லாம் உங்களுக்கு இருக்கும் போன்ற தகவல் முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதனால் subscribe பண்ணிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியானது. பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். Online credit card, debit card மூலியமாக இருபத்தி மூணு நாலு வரைக்கும் செலுத்தலாம். எஸ்பிஐ சலானில் பதினெட்டு நாலு வரைக்கும் செலுத்தலாம். போஸ்ட் ஆஃபீஸ் சலானும் பதினெட்டு நாலு வரைக்கும் செலுத்தலாம். ஃபைனல் சப்மிஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. டென்டேட்டிவ் ஷெட்யூல்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு செப்டம்பர் அக்டோ செப்டம்பர்லேருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் நடைபெறும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. So detail of vacancies detail ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான எல்லாமே கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ரயில்வேல east rail east central railway, east coast railway, eastern railway, northern railway இந்த மாதிரி ஏகப்பட்டதை அறிவிச்சிருக்காங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா southern railway, south central railway இதில் தான் நமக்கு நம்ம செக் பண்ண வேண்டியது நம்ம சென்னை பகுதிக்கு வேலை வாய்ப்புகளுக்கு. நான் ஓகே மோ மோ ஒட்டுமொத்தமாக என்னென்ன பதவிக்கு அப்படிங்கிற பார்த்து நம்ம நேராக சென்னைக்கு ஏரியா போயிடலாம். இது என்னென்ன பதவிக்குன்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பாயிண்ட்ஸ்மேன் பதினாலாயிரத்தி எட்நூற்றி எழுபது, அசிஸ்டன்ட் பிரிட்ஜுக்கு தொள்ளாயிரத்தி பதிமூணு, ட்ராக் மெயின்டெனன்ஸ் கிரேடு ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தொன்று, ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி நாலு டோட்டல் இதில் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒரு லட்சத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா tenth, சிலதுக்கு I T I கேட்டிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக இந்த பதவிக்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம். Medical test, medical standard rules அதெல்லாம் உண்டு. அதை பற்றிய விவரங்கள்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்கிங்கோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஒன் தேர்டு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. நான் இம்பார்ட்டன்ட் மட்டும் நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா அறுபத்தி ஒரு பக்கம் என்னமோ இருக்குது. அதை பற்றி ஃபுல்லாக சொல்லணும் அப்படின்னா டைமிங் பத்தாது. அதனால் ஷார்ட்டாக இம்பார்ட்டண்டானதை சொல்லிடுறேன். வேகன்சிஸ் டீட்டெயில் அனெக்சர் ஏல அனெக்சர் பிலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மெடிக்கல் ஸ்டாண்டர்டு வந்து ஒரு ஒரு பதவிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் A two, A three, B one, B two, B C one, C three பதவிக்கு ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு விதமான மெடிக்கல் ஸ்டாண்டர்டு இருக்குது அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன். ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டு முப்பத்தி மூணு வயது வரை விண்ணப்பிக்கலாம். ஓபிசிக்கு மூணு வருடம், எஸ்சி எஸ்டிக்கு five years relaxation, ex serviceman P W உங்களுக்குலாம் ரிலாக்ஸேஷன் உண்டு. அந்த விவரங்கள்லாம் அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க்லேயே இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அனெக்ஷர் ஏல ஒரு ஒரு பதவிக்கும் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டென்த்து பதவிக்கும் அப்ரெண்டிஸுக்கு வந்து ITI கோர்ஸுக்கும் ITI படித்தவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. Degree diploma engineering will not be அக்செப்டட்னு சொல்லியிருக்காங்க ஆக்ட் அப்ரெண்டிஸுக்கு. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. Five hundred rupees S C, S T, female, transgender இவங்களுக்கு மட்டும் டூ ஃபிஃப்டி சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் ஃபீஸ் வந்து ஆன்லைன் மூலியமாக செலுத்தலாம், ஆஃப்லைன் மூலியமாகவும் செலுத்தலாம். எஸ்பி ஆஃப்லைனில் எஸ்பிஐ சலான் மூலியம், போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாகவும் செலுத்த முடியும். ஆன்லைனில் நெட் பேங்கிங் மூலியமாக நம்ம செலுத்த முடியும். க்ளோசிங் டேட் டீட்டெயிலெல்லாம் நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். ஸோ அதனால் சீக்கிரமாக போயிடலாம். Verification, vertical reservation, horizontal reservation டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்த்துக்கங்க. உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட் வாங்கி அதுக்கான ப்ரியாரிட்டியில் விண்ணப்பிக்கிறதாக இருந்தால் விண்ணப்பிக்கலாம். எக்ஸர்வீஸ்மென் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறவங்க இதை பற்றி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டான டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா speech and language disability detail கொடுத்துருக்காங்க. மென்டல் பிஹேவியர், ஸோ இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஆக்ட் அப்ரெண்டிஸ் பற்றி சில டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அந்த விவரங்கள் ஃபுல்லும் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு அந்த விருப்பம் இருந்தால் அதுக்கு விண்ணப்பிங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க என்ஓசி சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி எக்ஸாம் இருக்கும் அப்படின்னா மொத்தம் எக்ஸாம் டியூரேஷன் வந்து நைன்ட்டி நைன்ட்டி மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ், மேத்தமெட்டிக்ஸில் twenty five, general intelligence reasoning முப்பது mark. So general awareness and current affairs twenty, டோட்டலாக வந்து நூறு மார்க் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் உங்களுக்கு உண்டு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் உண்டு, அந்த தகவல்லாம் சொல்லியிருக்காங்க. கால்குலேஷன் வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கிறதுனா ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்கிறதுக்கு போனால் ஃபோட்டோலாம் என்ன சைஸ், எவ்வளோ கேபியில் இருக்கணும் போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சப்மிட் சப்மிட் பண்ணும்போது ஆன்லைனில் என்னென்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்கில் படித்து பார்த்துட்டு உங்களோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன் படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. பேமெண்ட் பேங்க்கோட டீட்டெயில் இந்த அந்த விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஐடி ப்ரூஃபுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கணும், Aadhaar card, print out, e Aadhaar, driving licence, PAN card, passport இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோட்டோவோட சைஸு, என்னென்ன சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணணும், சிக்னேச்சர் எப்படி இருக்கணும், ஸ்கேனிங் அண்டு ரீசைசிங் ஃபோட்டோகிராஃபோட டீட்டெயில், எஸ்சி எஸ்டி சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணணும், மோடி மோடிஃபிகேஷன் ஆஃப் அப்ளிகேஷன், என்ன காரணத்துக்காக இன்வேலிட் அப்ளிகேஷன்லாம் பண்ணுவாங்க, ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் கூட கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சதர்ன் ரயில்வேல எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு அஃபிஷியல் வெப்சைட்டோட இதுவும் கொடுத்துருக்காங்க. நம்மளோட சதர்ன் ரயில்வேல எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை நம்ம பார்ப்போம். மொத்தம் காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்போது காலி பணியிடங்கள். நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா சதர்ன் ரயில்வேல சென்னையில் கிட்டத்தட்ட ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது காலி பணியிடங்கள். என்னென்ன பதவிக்குன்னா assistant work shop, assistant work ஷாப்பில் மெக்கானிக்கல், மெக்கானிக்கலில் நிறைய இட ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இடஒதுக்கீடு விவரங்கள்லாம் டீட்டெயிலாக சொன்னால் ரொம்ப டைம் ஆயிரும், ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். அசிஸ்டன்ட் பிரிட்ஜ் பதவிக்கு, assistant C and W, assistant depot, அதுக்கு assistant loco shed, assistant loco shed electrical, assistant operation எலக்ட்ரிக்கலுக்கு, assistant point man, assistant signal and telecom, assistant track machine, assistant T L and A C, assistant T L and A C workshop, assistant T R D, assistant works, assistant works workshop, hospital assistant track maintenance grade four இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு, ஸ்டோருக்கு, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு, டிராஃபிக்கு, எஸ் அண்டு சிக்னல் அண்ட் டெலிகாமுக்கு, இன்ஜினியரிங்க்கு, எலக்ட்ரிக்கல் இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்படின்னு ஏகப்பட்ட இடங்கள் ஒதுக்கியிருக்காங்க டிபார்ட்மெண்ட்டுக்காக வைசவே. அன்ரிசர்வ்ல பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூன்றும், எஸ்சிக்கு டோட்டலாக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு காலி பணியிடங்களும், எஸ்டிக்கு எழுநூற்றி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்களும், ஓபிசிக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி பதினெட்டு காலி பணியிடங்களும், எக்கனாமிக்கல் வீக் இடபிள்யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டும், டோட்டலாக ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது காலி பணியிடங்கள் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, சிசிசிஏல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு, அதுக்கப்புறம் விஐ இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, எல்டியில் எழுபத்தி ரெண்டு, ஹெச்ஐயில் எழுபத்தி ஆறு, எம்டியில் இருபத்தி ஏழு, பி பி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ டோட்டலாக வந்து இவ்வளோ காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பு, தவற விட்டுடாதீங்க. எல்லாரும் தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா tenth படித்தவங்களும் ப்ளஸ் ITI படித்தவங்களுக்கு தான், விட்டுறாதீங்க, எல்லாருமே விண்ணப்பிங்க அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஸோ இந்த விவரங்கள் ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணலாம். Indian railways dot gov அப்படிங்கிற இணையதளத்தில் போய் எல்லாத்தையும் நீங்கள் செக் நோட்டிஃபிகேஷன் முழுவதும் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. ஏன்னா நம்ம நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட அறுபத்தேழு பக்கம்னால ஃபுல் டீட்டெயிலாக நம்மளால் பார்க்குறதுக்கு டைம் பத்தாதுங்கனால ஷார்ட்டாக நான் வந்துட்டேன். அதனால் நீங்கள் முழுவதும் படித்து பார்த்துட்டு ஆன்லைன் மூலியமாக தான் விண்ணப்பிக்க முடியும். ஸோ tenth படித்தவங்களும் ITI படித்தவங்களும் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் தான் நடக்க போகுது. ஃபிசிக்கலி எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். எக்ஸாம் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு five hundred rupees, S C, S T, transgender, women இவங்களுக்கெல்லாம் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் உண்டு. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. வேலை இல்லாத நண்பர்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு இந்த வீடியோவை கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வேலை இல்லாதவங்களும் வேலை வாய்ப்பு பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போடுறது. தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வீடியோ எண்டில் நாலு Job notification இருக்கும். அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனையும் பார்த்துட்டு அந்த பதவிக்கு உங்களுக்கு தகுதி இருந்துச்சுன்னா விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.